பாடம் 2. முயன்று வாசிப்பேன். வாசிக்கவும். அ லை அலை. க ட இல் கடல். அ லை அலை. கடல் அலை. பா வா டை பாவாடை. ப it to இப் பட்டுப் பா வா டை பாவாடை. பட்டுப் பாவாடை. வி ர இல் விரல். கா இல் கால். வி ர இல் விரல். கால் விரல். நி லா நிலா. மு ழு முழு. நி லா நிலா. முழு நிலா. ம ல இர் மலர். ம இல் லி கை மல்லிகை. ம ல இர் மலர். மல்லிகை மலர். வ இன் டி வண்டி. மா it to மாட்டு. வ இன் டி வண்டி. மாட்டு வண்டி.
பாடம் 2. முயன்று வாசிப்பேன். சொற்களை வாசித்துச் சொற்றொடர்களாக்குக. வீ it to வீட்டு. வா ச இல் வாசல், வீட்டு வாசல். அ இல் லி அல்லி. ம ல இர் மலர், அல்லி மலர். ப it to பட்டு. வே it D வேட்டி, பட்டு வேட்டி. வ இட் ட வட்ட. நி லா நிலா, வட்ட நிலா. உ ழு இந் து உளுந்து. வ டை வடை, உளுந்து வடை. கா இல் கால். வி ர இல் விரல், கால் விரல்.